சில குழந்தைகள் வந்து எப்பவுமே அப்பாவும் அம்மாவும் பக்கத்துல இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு பேச்சு பேசக்கூடிய வய பருவம் வர்றேனாலும் கூட அப்பா அம்மா கூட இருக்கணுங்கிறத அது ரொம்ப ஆசையா நினைக்கும். அப்படி நினைக்கிற பட்சத்துல அவங்க அப்பா எங்கேயோ ஊருக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம்ல ரெண்டு நாள் மூணு நாள் அந்த அப்பாவை பார்க்கலைங்கிற ஒரு ஏக்கம் அதுக்கு வந்துடும். அந்த ஏக்கத்தை அம்மா தான் புரிஞ்சுக்கிடுவாங்க, அந்த தாய் தான் புரிஞ்சுக்கிடுவா. ஆஹா, அப்பாவை பார்க்கலன்னு இது இங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்குது செய்யுது அப்படின்னு அந்த குழந்தைக்கு ஒரு சோர்வு ஏற்படும். இந்த சோர்வு, இந்த ஏக்கம், இதெல்லாம் ஏன் எதுக்குங்கிறது அந்த குழந்தைய பெற்ற தாய்க்கு தான் தெரியும். அந்த பாப்பாவை பார்த்து அப்பாவை பாடுவா. பாப்பா உன் அப்பாவை பார்க்காத ஏக்கமா, பாய்ந்தே மாடி தன்னில் சாய்ந்தாள் தான் தூக்கமா, தப்பாமல் வந்துன்னை அள்ளியே அணைப்பார், தாமரை கன்னத்தில் முத்தங்கள் விதைப்பார், அன்பே அழகே குண்டுமணி சரமே குங்குமச்சிமிழே ஆராரோ. ஏன் ஆறாரோ பாடுறா? அப்பாவை நினைச்சுக்கிட்டு சாப்பிட்டாலும் செஞ்சாலும் கூட அது தூங்க மாட்டேங்குதான். அதனால தூங்கணுங்கிறதுக்காக அப்படி பாடுறான். வண்ண தமிழ் சோலையில் மாணிக்க மாலையில் ஆரிரோ அன்பே ஆராரோ, ஆரிரோ அன்பே ஆராரோ, சின்னஞ்சிறு கண் மலர் செம்பவள வாய் மலர் சிந்திடும் மலரே ஆராரோ, வண்ண தமிழ் சோலையில் மாணிக்க மாலையில் ஆரிரோ அன்பே ஆராரோ. அடுத்து பாருங்க, இந்த குழந்தைய வந்து மடியில வச்சுக்கிட்டே ஒரு தாய் வந்து அந்த குழந்தைய பாப்பா பேசுவா. ஆனா ஆயிரம் கனவுகள் அவள் மனசுல ஓடிட்டு இருக்கும் அந்த குழந்தைய பத்தி. இந்த குழந்தைய வளர்க்கணும், ஆளாக்கணும், படிக்க வைக்கணும், வேலை வைக்க வேலை வாங்கி தரணும், கல்யாணம் பண்ணணும், இப்படின்ற அடுத்தடுத்த அடுத்தடுத்த கனவுகள். அதுவா குழந்தையா இருக்கு, ஆனாலும் அவ கனவுகள் வந்து ஆயிரமா இருக்கும்.
அந்த கனவை நினைச்சுக்கிட்டே அவ ஒரு பாட்டு பாடுவான். கண்ணே பாப்பா என் கனிமுத்து பாப்பா, கண்ணே பாப்பா என் கனிமுத்து பாப்பா, அன்னையும் இங்கே சிந்தும் புன்னகை எங்கே, ஆயிரம் கனவு அதுவும் நினைவு, அதில் வந்த விளைவு நான் பாடிடும் பாட்டு, கண்ணே பாப்பா என் கனிமுத்து பாப்பா. இந்த ஆயிரம் கனவுகள் எல்லாம் உன்னுடைய கனவுகள் தான், உன்னை பத்தி தான் கனவு ஆன்றேன். அந்த கனவு கண்டதுனாலதான் இந்த பாட்டும் வருது அப்படின்னு பாடுறான். அடுத்து அந்த குழந்தைய பார்த்து கொஞ்சம் வளர்ந்த உடனே அந்த குழந்தைய பார்த்து சொல்றா, என் கன்னத்துல ஒரே ஒரு முத்தம் கொடுப்பா என் செல்லம்ல அப்படிங்கிற போது அந்த குழந்தை அந்த முத்தத்தை கொடுக்குது. அந்த முத்தத்தையும் அவ கடனாத்தான் கேட்கிறாளாம், திரும்ப அவ கொடுப்பாளே ஒண்ணு. அப்ப அந்த பிள்ளையோட கொஞ்சி விளையாடி அவ என்ன சொல்றா தெரியுமா? கண்ணே, என்னுடைய எண்ணத்துல உனக்கு நிறைய இடம் கொடுத்துருக்கேன், ஆனா நீ எனக்கு என்ன தருவ? பரவாயில்ல, நீ என்னமும் தரலைனாலும் கூட நீ கெட்டிக்காரனா, புத்திசாலியா, நல்லவனா, வல்லவனா வளர்ந்தாலே போதும்டா அப்படிங்கிற. அதத்தான் கன்னத்தில் ஒன்னே ஒண்ணு கடனாகத்தாடா, கண்ணுக்குள் விளையாடும் கலையே நிவாடா, எண்ணத்தில் உனக்காக இடம் நான் தருவேன், எனக்கு இனிமேல் என்னென்ன தருவாய், வல்லமை சேர நல்லவனாக வளர்ந்தாலே போதுமடா. எப்படி நீ கெட்டிக்காரனா வந்தாலே போதும்ப்பா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம் செல்லும் அப்படிங்கிறாங்க. அடுத்து அதாவது ஒரு குழந்தைய அப்பா வந்து அன்பான பிரியத்தால கோவப்பட்டு திட்டிடுறேன்னு வச்சுக்கோங்க. அப்ப திட்டின உடனே அந்த குழந்தை என்ன செய்யுது? கோவப்பட்டு சாப்பிடாம போய் நின்னுக்கிறது. அதுவும் அவங்க அப்பா மனசு தாங்கல. உடனே ஏய் ஒய்ஃபை பார்த்து சொல்ற, ஏய் குழந்தைய போய் கூட்டிகிட்டு வா, அப்பதான் எனக்கு சாப்பிட முடியும் அப்படிங்கிறார். உடனே இவன் என்ன செய்யறா, அந்த பொ குழந்தைகிட்ட போய், குழந்தைன்னா கொஞ்சம் வளர்ந்த பொண்ணு, போய் சொல்றான், கோபம் தீந்த அப்பா உன்னை கூப்பிடுவாரு, நீ கொஞ்சி கொஞ்சி பேசினா தான் சாப்பிடுவாரு. கோபம் தீர்ந்த அப்பா உன்னை கூப்பிடுவாரு, நீ கொஞ்சி கொஞ்சி பேசினா தான் சாப்பிடுவாரு. அப்பா மீது கோபம் உனக்கு வேண்டாம் கண்ணே, சொன்னா கேளு தங்கமே, ஓடி வா கண்ணே அப்படிம்பா. அடுத்தாப்புல அது வரலைன்னா உடனே என்ன செஞ்சுவா தெரியுமா? சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா, சொன்ன பேச்சை கேட்டால் தான் நல்ல பாப்பா, சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா. அதுக்கும் அது வரலைன்னா அது என்ன உடனே சொல்லுவா, தின்ன உனக்கு சீனி மிட்டாய் வாங்கி தரணுமா, சிலுக்கு சட்டை ஜீனா பொம்மை பலூன் வேணுமா, கண்ணா மூச்சி ஆட்டம் உனக்கு சொல்லி தரணுமா, அப்போ கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு என்னை பாரம்மா. இத நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, அந்த குழந்தையினுடைய கோபத்தை சமாதானப்படுத்த எவ்வளவெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு பாருங்க. அது தெய்வங்க அந்த குழந்தை. கொஞ்சம் கோபிச்சாலும் அப்ப பாருங்க இதையெல்லாம் சொன்ன உடனே அது மறந்துட்டு ஓடி போய் அவங்க அப்பா கூட உட்காந்து சாப்பிடும். அடுத்து வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. வளர்ந்த பிள்ளைங்க, அதாவது ஸ்கூலுக்கு போற டைம்ல அப்ப வந்து அவங்களுக்கு நாம என்ன சொன்னாலும் புரியும். இந்த பரப்பா நல்ல பேரை வாங்கணும், நீ நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், இந்த அட்வைஸை தானே அந்த குழந்தை மேல இருக்க தாய் தகப்பனோ இல்ல அக்கறை கொண்ட நல்லவங்களோ சொல்லுவாங்க. அதைத்தான் ஒரு பாடலாவே இங்க வந்திருக்கு. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. கிளி போல பேசு, இளங்குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு, மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும் என்று சொல்லி அந்த குழந்தைகளுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்வார்கள். அது மட்டுமா, இந்த குட்டி கரங்கள் தான் பின்னால் வளர்ந்த பிற்பாடு பெரிய சரித்திரத்தையே படைக்கப் போகிறது. அதனால்தான் இந்த குழந்தைகளை என்கரேஜ் பண்ற மாதிரி, ஊக்குவிக்கிற மாதிரி நல்ல அறிவுரைகளை சொல்லக்கூடிய நல்ல ஒரு திறமையை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பாடல் இருக்கிறது. அதுவே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். எப்படி ஒரு அழகான அறிவுரை பாருங்க. அப்ப அந்த குழந்தைக்கு அது புரியும், எப்படி சொல்றாங்க, என்ன மாதிரி சொல்றாங்கிறது தெரியும். இன்னும் கூட பெண் குழந்தைகளுடைய அழகை பாராட்டும் போது அந்த தாய்மார்கள் வந்து எல்லா தாய்மார்களுமே தங்களுடைய குழந்தையை அழகா அழகான சிங்கார சிட்டு, என் கண்ணே, என் பொண்ணே, என் முத்தே, என் மலரேன்னு எதோ சொல்லி சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழியல்லவோ, பூவின் மனமல்லவோ, புன் போன்ற முகமல்லவோ. எப்படி அழகா அந்த குழந்தையினுடைய முகம், பேச்சு, கண்ணு எப்படி அந்த தாய் வர்ணிக்கிறான் பாருங்க. முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ. இப்ப இது வந்து இந்த குழந்தை வந்து கடவுள் தந்த பொருள். அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று. குழந்தையே தெய்வம், தெய்வமே குழந்தை. அதுகளுக்கு ஒரு அஹ் வளர்ச்சி பருவம் வரும் வரைக்கும் அந்த தெய்வமாகத்தான் அந்த குழந்தை நினைக்க வேண்டும். அடுத்து அந்த குழந்தைகள் தம்பிமார்களுக்கு, வளர்ந்த பையன்களுக்கு நல்ல அட்வைஸ் ஆக, அதாவது வாழ்க்கையில சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது, எந்த நேரமும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால நாம வந்து கரெக்டா தூங்குற நேரம் தூங்கணும். எந்த நேரமும் தூங்கி சோம்பேறித்தனத்தை வளர்த்துட்டோம்னா எதுல எல்லாம் நம்ம கோட்டை விடுவோம், எதுல எல்லாம் நம்ம ஏமாற்றப்படுவோம் அப்படிங்கிறத அட்வான்ஸா புரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காகத்தான் ஒரு அழகான பாடல் இருக்குங்க. அதுதான், தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். தூங்காதே தம்பி தூங்காதே என்று வளர்ந்த பிற்பாடு அதுகளுக்கு இப்படி ஒரு அறிவுகளை நாம் சொல்லி வளர்க்க வேண்டும். வளர்ப்பார்கள் தாய்மார்கள், அவர்களுக்கே தெரியும். அடுத்து ஒரு அன்னை கேட்டாள், கண்ணே நீ தனியா இருக்கும்போது உனக்கு ஒரு புயல் வர்ற மாதிரி, ஒரு துன்பம் வர்ற மாதிரி, துன்பம் உனக்கு வரக்கூடாதப்பா, புயல் வரக்கூடாது, இருந்தாலும் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நீ என்ன செய்வேன்னு சொல்லி கேட்கிறான். அது எப்படி கேட்கிறா தெரியுமா? தன்னன் தனிமையில் நீ இருந்தால், துன்ப புயலுமே உன்னை சூழ்ந்தால், கண்கலங்குவாயா துணிந்து நிற்பாயா, கண்மணி எனக்கதை சொல்லிடு நீ. அந்த தாய் கேட்கிறாள் அப்படி. அதற்கு அந்த குழந்தை என்ன சொல்கிறது தெரியுமா? புயலை கண்டு நடுங்க மாட்டேன், முயன்று நானே வெற்றி கொள்வேன். சபாஷ்! எப்படி வளர்ந்த பிள்ளைகளுக்கு நாம் நல்ல அறிவுரைகளை சொல்ல வேண்டும் என்று அந்த தாய்மார்களுக்கு தெரியும். குழந்தையே தெய்வம் என்பதால் தான் குழந்தைகளை பற்றி இப்படி பேசுகிறேன். பேசலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் இனி நாம் குழந்தைகளை நேசிக்க, அன்பு பாராட்ட, பாசத்தோடு இருக்க அந்த ஆண்டவன் அருள் புரியட்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கும். குழந்தைகளோடு நமக்கு தாய்மார்கள் மட்டும்தான் அவர்களோடு பொழுதை செலவழிக்க அவகாசம் இருக்கும். இருந்தாலுமே நாம் எல்லோருமே குழந்தைகள் மீது அன்பு பாராட்டி அவர்களை தெய்வமாக நம்ம நினைத்து அவர்களை அன்பு பாராட்டி பேச வேண்டும் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறேன்.